அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருள்ஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருள்ஸ் அவர்களே.
வணக்கம் ஞானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு எழுந்த வணக்கம்.
அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் அமெரிக்காவினுடைய வரி, அதனால் ஏற்பட்டிருக்கின்ற தாக்கம், குறிப்பாக இந்தியாவிலும் இலங்கையிலும் இதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவு என்ன என்றதை நாங்கள் சுருக்கமாக பார்க்கலாம் என்று நம்புகிறேன். உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது மிகவும் ஆத்திரம் அடைந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது, ரஷ்யாவிடம் பொருளாதார ஒப்பந்தங்கள் செய்யக்கூடாது என்ற அழுத்தத்தை போட்டதும், ஆனால் இந்தியா தன்னுடைய காலில் நிற்பேன், நான் என் முடிவெடுப்பேன் என்று அவர்கள் செயல்பட்டாலும் அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் 500 வீத வரியை கொடுக்க போகின்றார் என்று அடிக்கடி மிரட்டி கொண்டிருந்தது. அது இப்பொழுது நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது போல் தெரிகிறது. இந்தியா அதற்கான தயார்படுத்துகின்ற ஒரு நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக நீங்கள் என்ன அறிகிறீர்கள் என்று எங்களுடைய உறவுகளுக்கு முதலில் கூறுவீர்களா?
உண்மைதான். இந்தியாவுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்று சொன்னால், இந்தியா இந்த வருடம் வந்து பிரிக்ஸ் தலைமை பொறுப்பை ஏற்கிறது. அப்ப பிரிக்ஸ் தலைமை பொறுப்பை ஏற்றால் அவர்கள் வந்து டிஜிட்டல் கரன்சியாக செய்யலாம் என்று, டிஜிட்டல் கரன்சியை முன்னோக்கி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, ஏற்கனவே பிரிக்ஸில் இருக்கின்ற நாடுகள் வந்து 74 விகிதமான வர்த்தகத்தை வந்து டொலரை தவிர்த்து தான் செய்கிறது. அப்ப பிரிக்ஸின் வங்கியும் பிரிக்ஸின் நாணயமும் வந்து உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் 2 வருடங்களுக்கு முதல் ரஷ்ய அதிபர் பிரிக்ஸின் நாணயம் என்று ஒரு தாளை கையில் வைத்துக் கொண்டிருந்தார். அப்பவே பெரிய பிரச்சனை கிளம்பி விட்டது. அப்ப பிரிக்ஸ் அது ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பாக வந்து கொண்டிருப்பதால் அது இலகுவாக டொலரை தள்ளி விட்டுவிடும். அப்ப ட்ரம்ப் கூறினவர் என்னென்றால், அதாவது பிரிக்ஸில் இணைந்து டொலருக்கு எதிராக செய்தால் எல்லோருக்கும் 500 வீத வரி, 1000 வீத வரி விதிப்பேன் என்றெல்லாம் மிரட்டி கொண்டிருந்தார். இப்போது இந்தியா தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறது. அப்ப இந்தியாவுக்கான அழுத்தத்தின் ஊடாக பிரிக்ஸை உடைக்க வேண்டும் என்பதில் அமெரிக்கா முழுமையாக நிற்கிறார். இப்ப இந்த முறை இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கடுமையான அழுத்தங்களாகத்தான் இருக்கும். எனவேதான் இந்தியா இப்போது வெவ்வேறு நாடுகளை நாடிக்கொண்டிருக்கிறது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், UAE அரசர் வந்து போயிருந்தார் அண்மையில், இந்தியாவுடன் வர்த்தக உடன்பாட்டை மேற்கொண்டதாகவெல்லாம் கூறியிருந்தார்கள். ஆனால் அவர் வந்தது ஒரு 4 மணத்தியாலம் இடைத்தங்கலாக வந்தாரே என்றதும் அதை இந்தியா பெருப்பித்ததாகவும் கூட கூறப்படுகிறது. ஆனால் இலங்கைக்கு அந்த வரிகள் இந்த பிரச்சனை இல்லை. எனவேதான் இலங்கையை நோக்கி இப்போது படையெடுக்கிறார்கள். கடந்த வாரம் நாங்கள் பேசியிருந்தோம், இந்தியாவின் திருப்பூர்ல இருக்கிற ஆடை தொழிற்சாலை இலங்கைக்கு வரலாம் என்று. ஏனென்றால் இலங்கையில இருந்து அது 500 வீத வரி என்று சொன்னால் இந்தியாவில் அது கட்டுப்படியாகாது. ஏற்கனவே அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. ஓடர்ஸ் எல்லாம் குறைஞ்சு கொண்டு வந்துட்டது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அதே போல இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த வேர்ல்ட் எக்கனாமிக் போரத்துல வந்து ஹரணி இலங்கை இந்த பிரதமர் போயிருக்கின்றார். அவர் அங்கு போய் இந்த இடத்துல பலரை சந்தித்திருக்கிறார். இலங்கைக்கும் இப்போது பொருளாதாரம் முன்னுக்கு வர வேண்டும், அதுதான் இலங்கைக்குரிய முக்கிய காரணம். எனவேதான் அனுரகுமார திசாநாயக்கா பொங்கலுக்கு யாழ்ப்பாணத்திலேயே இருந்தது 2 நாள் முகாமிட்டே அதுக்குத்தான். அப்ப இப்ப மத்திய அங்க சுவிட்சர்லாந்துல வச்சு கரணியுடன் இந்தியாவின் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் வர்த்தகர்கள் கதைத்திருக்கிறார்கள். இந்த ஜோன் கீல்ஸ் என்ற இலங்கையின் நிறுவனம், அதுதான் BYD ஒரு முகவராகவும் இருக்கின்றது சீனாவின். அந்த நிறுவனத்தின் ஊடாக டூரிசம், ஃபுட் ப்ரோசஸிங், ஹாஸ்பிட்டாலிட்டி போன்ற இடங்களில் அவர்கள் முதலீடு செய்வதற்கு வழியை தேடுகிறார்கள். அதே நேரம் லக்சம்பர்க்கும் வந்து இலங்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பர விடுதியை அமைக்கப் போவதாக அங்கு சுவிட்சர்லாந்தில் வைத்து கரணியுடன் பேசியிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இப்ப இலங்கைக்கு ஒரு நல்லொரு வாய்ப்பாகத்தான் இருக்கின்றது. சீனாவின் வெளிவிவகார அமைச்சரும் அண்மையில் இடைத்தங்கலாக வந்து சென்றிருந்தார். ஏனென்று சொன்னால் அந்த சுத்திகரிப்பை, அதாவது இலங்கையில் அம்பாந்தோட்டை சுத்திகரிப்பு நிலையத்தை விரைவாக ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி, ஏனென்றால் சீனா மீதான தடைகள் வரும்போது ப்ரோசஸிங் இலங்கையில செய்து இலங்கையில இருந்து ஏற்றுமதி செய்யலாம் என்று. இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் வந்த போது அதாவது கடந்த வருடம் மே மாதம் பாகிஸ்தானுக்கான பொருட்கள் இந்தியாவிலிருந்து போகலை என்று சொன்னாலும் உண்மையில் அது இல்லை என்று சொன்னாங்க. ஏனென்றால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு இலங்கை கொழும்பு துறைமுகத்தில் அதன் லேபல்கள் மாற்றப்பட்டு இலங்கை, அதாவது இந்திய பொருட்கள் இந்தியாவின் நடந்தால் ஆனால் இலங்கை துறைமுகத்திலிருந்து அனுப்பப்பட்டது என்று கூட கூறியிருந்தார்கள். அப்ப இது இந்த இங்கேயும் பிரித்தானியாவில் உங்களுக்கு தெரியும், ஆஃப் ஷோர் கம்பெனிஸ் என்று சொல்லி வேறு நாடுகளில் வைத்துக் கொண்டு அந்த வரிகளை ஏய்ப்பு செய்வது அவ்வாறான. இப்ப நாடுகள் இந்த ட்ரம்பின் இந்த கலோபரத்தால பல பல நாடுகள் வெவ்வேறு நாடுகளை நாடிக்கொண்டிருப்பதாகத்தான் தெரிகின்றது. அதே சமயம் இந்தோனேசியாவும் வந்து இலங்கையில வந்து கோகனட் ப்ராடக்டுக்கு ஒரு ப்ரோசஸிங் சென்டரை வந்து $25 மில்லியன் திறப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக கூறப்படுகின்றது. ஆனால் அதே நேரம் அமெரிக்கா என்ன செய்தது என்று சொன்னால், இலங்கையிலிருந்து செல்பவர்களுக்கான விசா நுழைவு அனுமதியை கடும் கட்டுப்பாட்டை விதித்திருக்கின்றது. அவர்கள் வேலை செய்ய முடியாது, குற்றம் செய்தால் திருப்பி அனுப்பப்படுவார்கள், அங்கு நிரந்தரமாக தங்க முடியாது என்றெல்லாம். ஏனென்று சொன்னால் இந்தியாவுக்கான H-1B visa நிறுத்தப்பட்டதால் இந்தியர்கள் இலங்கையின் ஊடாக அமெரிக்காவுக்கு செல்லலாம் என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது. இலங்கையை ஒரு இடைத்தங்கலாக இவர்கள் எல்லாரும் பயன்படுத்தலாம் என்றதால் அமெரிக்கா அந்த இதை கொண்டு வந்திருக்கின்றது.
இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, ஏற்றுமதி இறக்குமதிக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது வந்து இது அமெரிக்காவுக்கு எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் பொருளாதார ரீதியாக?
உண்மையில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். ஆனால் அமெரிக்க அதிபர் இந்த முறை வரும்போது மிகப்பெரிய ஒரு ஃபைல்களை தூக்கி கொண்டு வந்தார் ஊடக சந்திப்புக்கு. அப்ப எல்லோரும் ஏன் ஃபைல்கள் என்றால் இது ஒரு வருஷத்துக்குள்ள தான் செய்ததை
<laughs>
உண்மைதான். இப்ப நாங்கள் போன முறை கதைச்சிருந்தோம், அனுரகுமார திசாநாயக்க அரசு ஒரு வருஷம் முடிஞ்சது, ஆக்களே காணேன். ஆனால் ட்ரம்ப் இந்த ஃபைலை கொண்டு வர கொண்டு வந்து எல்லாம் சொல்ல உண்மை அவர் கூறுகிறார் என்றால் பெட்ரோல் விலை இவ்வளத்துக்கு என்ன வெனிசுலா பிடிச்சாச்சு, $10 கீழே வந்துட்டுது கேஸ், வேலை வாய்ப்பு இவ்வளத்துக்கு குறை, தரவுகளை சொல்லுகிறார். பங்கு சந்தை 52 புள்ளியில இருக்குது, நான் வரைக்கும் அவ்வளத்துக்கு இல்லை.
சரி, தரவுகளை சொன்னால் எவ்வளவு நேர்மையாக செய்தது, எவ்வளவு கள்ளத்தனமாக செய்தது, அதை சொல்லுங்கள்.
எப்படி அவர் என்ன சொல்லுகிறார்? நோர்வே அதிபருக்கு அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். என்ன எழுதியிருந்தார்? நான் 8 போரை நிறுத்தினேன், நீங்கள் எனக்கு அமைதி பரிசை தரவில்லை, இனி நான் அமைதியை பற்றி சிந்திக்க தேவையில்லை, அமெரிக்க மக்களை மட்டுமே சிந்திப்பேன். முடிஞ்சது.
ஆனால் அவருக்கு வெக்கம் இல்லையா? நோபல் பரிசு பெற்றவர் அங்கே கொண்டே கொடுக்கும் பொழுது அதை தனக்கு கிடைத்த மாதிரி தூக்கி காட்டிக் கொண்டிருக்கும் பொழுது வெக்கமாக இருக்கவில்லையா? அதான் அந்த இது அந்த கில்ட் எல்லாம் இருக்காது இல்லையா இவர்களுக்கு?
ஒரு சுத்தமான அரசியல்வாதி என்ன வெக்கம் ரோசம் எதுவும் கிடையாது. ஆனால் ஒன்று, அமெரிக்கா ஃபர்ஸ்ட். அதான் ஹிட்லர் என்னத்தை கூறுறாரு
பட் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்றாலும் அரசர்களே, இப்போ நீங்கள் சொன்னீர்கள், வருகின்ற செய்திகளை பார்த்தால் நீண்ட காலத்துக்கு பெரிய எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். இப்போ வரப்போன்ற தேர்தலில் கூட பாரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கூறுகிறார்கள். அதில் உண்மை இருக்கிறதா?
உண்மைதான். என்னன்னு சொன்னால், இப்ப வரிகளை கூட்டினாலும் நிறுவனங்கள் அங்கு வரிகளை அந்த பொருட்களின் விலையை கூட்டுகிறது. ஏனென்றால் அந்த சில வரிகளை இப்ப விசாவை கூட இந்தியாவிலிருந்து போறவன் விசாவுக்கான $1,00,000 விதித்த போது பல நிறுவனங்கள் தாங்கள் தான் $1,00,000 பே பண்ணி இருக்கிறார்கள். இப்ப அதை எங்கு போடுகிறார்கள் என்று சொன்னால் அமெரிக்க மக்கள் வாங்குற பொருட்களில் அதை போடுகிறார். அப்ப ட்ரம்ப் சுத்தி சுத்தி அமெரிக்க மக்கள்கிட்ட காசை தான் எடுத்து கொண்டிருக்கிறார். அது இப்போதைக்கு அந்த மக்களுக்கு தெரிகிறதில்லை. இனி இந்த உலக ஒழுங்கு இப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. இனி இப்ப உதாரணமாக கனடா, சீனாவுடனான உறவுகள், இந்தியாவுடனான உறவுகள், வெவ்வேறு நாடுகள் தங்களுக்குரிய கூட்டணிகளை அமைக்கிற போதுதான் இந்த ட்ரம்பின் இந்த நடவடிக்கையின் தாற்பயம் விளங்கும். அதாவது அமெரிக்கா ஏற்கனவே வீழ்ச்சி அடைகின்ற நிலையில் இருக்கின்ற அமெரிக்காவை இவரின் முயற்சி வந்து மேலும் ஃபாஸ்டாக கொண்டு போகிறது என்றுதான் சொல்லுகிறார்.
வேகமாக கொண்டு போய் முடக்கப் போகின்ற என்று கூறுகிறீர்கள். சரி, சுருக்கமாக இலங்கை தீவில் இந்தியா சில தயாரிப்புகளை அங்கே செய்ய போகிறார்கள். இனி இந்தோனேஷியா நீங்கள் தொடர்பாக கூறும் பொழுது அந்த நாடுகளுக்கு பொருளாதாரம் தொடர்பாக என்ன நிலைமை? இப்போ இலங்கைக்கும் என்ன மாதிரியான நிலைமை இருக்கின்றது, இந்தியாவுக்கும் என்ன நிலைமை இருக்கிறது, இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கும் என்ன நிலைமை என்றதையும் கூறுங்கள்.
அந்த நாடுகள் தங்கள் உற்பத்தி துறைகளை தக்க வைப்பதற்காக இலங்கையை ஒரு ஹப்பாக பயன்படுத்த போகிறார்கள் போல் தெரிகிறது.
அது இலங்கைக்கும் மறைமுகமாக ஒரு நன்மை பயக்குமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதையும் கண்டுபிடிச்சு இப்ப ட்ரம்பை ஏமாத்துறதுன்றது அவங்கள ஒரு வல்லரசு, அவங்களை ஏமாத்துறதுன்றது முடியாத. இது இலங்கைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சீர்கேடாக போவதோ தெரியாது. ஏனென்றால் இலங்கையில் ஏற்கனவே அவர் தூதுவரை கூட வெளியேற்றி விட்டார். அப்ப இந்த நாடுகள் தங்கள் பொருளாதாரத்தை தக்க வைக்க முற்படுகின்றன. அதே நேரம் இலங்கையின் ஊடாக இந்த வர்த்தகத்தை செய்வதால் இலங்கைக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இலங்கை எந்த அணியில் இருப்பது என்பதுதான் பிரச்சனை. இப்ப அமெரிக்காவுடன் இலங்கை இருப்பதாக இருந்தால் இந்த நாடுகளின் உள்நுழைவு என்பது இலங்கையில் சாத்தியம் இல்லாததாகத்தான் இருக்கு. இல்லை என்று சொன்னால் மாக்காணி கூறியது போல இந்த நாடுகள் இலங்கை ஊடாக அமெரிக்காவுடன் மறைமுகமான ஒரு சமரசத்துக்கு வர வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். இதிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கைக்குத்தான் பேரம் பேசும் சக்தியை கொடுக்கிறதாக முடியும் என்றதுதான் பிரச்சனை. அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரையில் அவருக்கு, அதாவது நான் முதல் கூறியது போல ட்ரம்ப் வந்து ஒரு வருட முடிவில் மிகப்பெரிய ஒரு ஃபைல்களையும் தூக்கி கொண்டு வந்தார். இவர்கள் ஆக்களே இல்லாமல் இருந்தவர்கள். இனி இப்போதைக்கு இவர்களுக்கு இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு இதை சில வேளை இவர்கள் பயன்படுத்துவார்களாக இருந்தால், ஹரிணி அமரசூரியா சுவிட்சர்லாந்துக்கு போனதே அதுக்குத்தான், நிறைய இன்வெஸ்டர்ஸை கொண்டு வருவதற்கு. அதே போலதான் அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணம் போன பிற்பாடு யாழ்ப்பாண ஆளுநர் கூறியதும் அதுதான். அனுரகுமார திசாநாயக்கா அங்கு போய் நின்ற போது உங்களுக்கு தெரியும் மக்கள் எவ்வளவு பேர் போயிருந்தார்கள். அது தொடர்பாக கூட பல விமர்சனங்கள் இதுகள் எல்லாம் வந்திருந்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் மக்களுடன் நிற்பவர்களுக்கு மக்கள் போகிறார்கள். தமிழ் கட்சிகளை பொறுத்தவரையில் அங்கு ஒருவர் மோனூர் எழுதியிருந்தார், தமிழரசு கட்சி ஒரு பொங்கலை வைத்திருக்கலாமே, பார்க்கலாம் எத்தனை பேர் வருகிறார்கள் என்று. நீங்கள் என்ன செய்தீர்கள் என்றதுதான் பிரச்சனை. சரி, ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி நான் முடிச்சுக் கொள்கிறேன். சில விடயங்களை நான் திருப்ப திருப்ப சொல்றேன், சில விடயங்களை அரசுகள் நேர செய்ய முடியும். இப்ப நீங்கள் சொன்னீங்கள் அமெரிக்கா ஒரு கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் ரிங்கை போட்டு விடுவார்கள் என்று. அதே போலதான் இந்தியாவுடன் அவங்க நேரடியாக மோத முடியாது என்றால் தான் மக்களை ஒரு போராட்டமாக செய்ய சொல்லி மீனவர் என்ற பிரச்சனையை சொல்லி இருந்தார்கள். அதை அரசாங்கம் செய்தது. ஆனால் தமிழ் கட்சிகள் நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஓடோடு ஓடியந்து இந்தியாண்ட காலில் விழுந்து இந்தியாண்ட பாதுகாப்பு அந்த மக்களை திரும்பியும் நீங்கள் பார்க்கல. அப்ப இப்ப சொல்லுங்க, பொங்கல் வச்சா மக்கள் யார்கிட்ட போவாங்க? நீங்கள் உங்களோட மக்களுக்காக நின்றீர்களா? சரி, நீங்கள் பொங்கல் வைக்கிறேன்டா ஒரு இடத்தை வைக்கலாம், எங்க இந்தியாவில போய் வச்சீங்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எங்க பிடிக்குமோ, நீங்கள் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறீங்களோ அங்கதானே வைக்கலாம். நான் இந்தியாவுக்கான எதிராக நீங்கள் இருக்க தேவையில்லை, உங்கள் நிலையிலிருந்து பேசுங்கள். இப்ப மாக்காணி யாருக்காக பேசுகிறார்? கனடா மக்களுக்காக பேசுகிறார். அவருக்கு தெரியுது தானே, இதுதான். ட்ரம்ப் யாருக்காக பேசுகிறார்? தன் மக்களுக்காக. நோர்வேக்கே நேரம் சொல்லிவிட்டார்.
அப்ப நீங்கள் உங்கள் மக்களுக்காக நின்றிருந்தால் இந்த அனுரகுமார திசாநாயக்கா பற்றி விமர்சிக்க தேவையில்லை.
உண்மை உண்மை. இந்தியா அவர்கள் தங்களுடைய நலன் கருதி செய்கிறார்கள். உங்களுடைய தேவைகள் இருந்தால் இந்தியாவோடு நீங்கள் பேசி செய்யலாம். அதுக்காக போய் சரண் அடைய வேண்டும், கால் விழ வேண்டும் என்று இல்லை. அவர்களோடு நீங்கள் சரிக்கு சமமாக, எனக்கு அந்த பேராசிரியர் மணிவண்ணன் அவர்கள் கூறிய சரிக்கு சமமாக நீங்கள் இருந்து பேரம் பேசுகின்ற அந்த மனப்பான்மையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். இந்தியாவிலிருந்து அவர் கூறியிருந்தார். இதுதான் எங்களுடைய இனத்தில் இருக்கின்ற ஒரு குறைபாடாக இருக்கிறது. தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பொங்கல் வந்து கருத்துக்களை கூறியதும் அவர்களுக்கு ஆத்திரத்தை ஊட்டியிருக்கிறது. இதெல்லாம் அரசியல் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இதனால் தான் தமிழினம் உய்ய முடியாமல் இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் இப்படி பேசுவதில்லை. இதுதான் யதார்த்த நிலை. இல்லை,
உண்மைதான், அதுதான் நீங்கள் சொல்வதுதான் சரி, அதுதான் யதார்த்த நிலை. ஆக உங்களுக்கு எதிர்ப்பு அரசியலை மட்டும்தான் செய்ய முடியும்.
அதுதான்
எதிர்ப்பு யாரும் எதிர்த்தாங்களோ சரி, நீங்கள் எதிர்த்தீங்க, அனுரகுமார திசாநாயக்கா வந்ததை மக்கள் எதிர்த்தாங்களோ என்னும் போது அதுல எங்க எங்க பிரச்சனை இருக்குன்னு யோசிச்சீங்களோ?
அதுதான் அதுதான். நன்றி அரசர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து நிறைய விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.